அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. நம்ம வீட்டில் குட்டி பசங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்குன்னு சொல்லி நம்ம ரெடிமேட் பேண்ட்டு இல்லை ஷர்ட்லாம் வாங்குறப்போ அந்த ஒவ்வொரு பேண்ட்டுக்குமே ஒவ்வொரு டைப்பான பெல்ட் வந்து அட்டாச்சாகவே வரும். அது வந்து நிறைய டைப்பில் வரும். பக்கிள்ஸ் மாதிரி இருக்கும், பெல்ட் வந்து ஹோல் உடையதாக இருக்கும், இல்லை இந்த மாதிரி சஸ்பெண்டர் அந்த மாதிரி நிறைய டிசைன்ஸில் வரும். இது எல்லாமே பசங்களுக்கு வந்து நம்ம ஒன்று இல்லை ரெண்டு வாட்டி தான் போடுவோம். ஏன்னா குட்டி பசங்களுக்கு பெல்ட் அதிகம் தேவைப்படாது இல்லையா. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு இடத்துல தூக்கி தான் வச்சுருப்போம். அந்த பேண்ட் எல்லாமே கூட பழசாகி தூக்கி போட்டுருவோம். ஆனால் இந்த மாதிரி பெல்ட் எல்லாம் ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி கண்டிப்பாக வச்சுருப்போம். இனிமேட்டு இந்த பெல்ட்டை சும்மாவே வச்சுருக்காம நம்ம வீட்டுக்கு எப்படி சூப்பராக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் அஞ்சு ஐடியாஸ் காமிச்சிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் ஒன், இதுக்கு நான் வந்து இந்த ஹோல்ஸ் இருக்க மாதிரி பக்கிள்ஸ் வச்சு வர மாதிரி ஒரு பெல்ட் தான் எடுத்திருக்கேன். இது வந்து கிளாத் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ரெக்ஸின் மாதிரி லெதர் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த டைப் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம செய்ய போகிற ஐடியாவுக்கு வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்க மாதிரி பெல்ட்டு தான் வேணும், துணி பெல்ட் வேண்டாம். இப்போ நான் இது என்ன செய்ய போகிறேன்னா, நம்ம வீட்டில் ஸ்டோன் கிளிப்பாக இருக்கட்டும் இல்லை தலைக்கு வைக்கிற என்ன மாதிரி கிளிப்பாக இருந்தாலும் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்போம் இல்லையா. நம்ம மொத்தமாக ஒன்றோட ஒன்று உரசிட்டு போட்டு வச்சிட்ருக்கையில அது வந்து கல் விழுந்துட்டுருக்கும். அதே மாதிரி நம்ம அவசரத்துக்கு தேடுறப்போ நம்ம தேடுற கிளிப்பு கிடைக்காது, நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆகுதா அப்படின்லாம் பார்த்து எடுத்துகிட்டு இருக்கணும் இல்லையா. இனிமேட்டு அதை அப்படி ஸ்டோர் பண்ணாமல் இந்த பெல்ட்டில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து ஒவ்வொன்றா நம்ம அடுக்கிக்கலாம். கலர் வைஸ் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி அடுக்கி வச்சுட்டோன்னா நம்ம அவசரத்துக்கு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி கிளிப்ஸுன்னு மட்டும் இல்லை, குட்டி பசங்களுக்குமே சரி, இந்த டிக்டாக் பின்னுன்னு சொல்லுவோம் இல்லையா, குசி கிளிப், அந்த மாதிரி பட்டை ஹேர் பின் அதெல்லாம் கூட நீங்கள் வந்து இதில் குத்தி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த பட்டை ஹேர் பின்லாம் எத்தனை வாங்கினாலும் எந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலும் மிஸ் ஆகிட்டே இருக்கும், டெய்லியும் நமக்கு தேவைப்படும். அதே மாதிரி கேட்ச் கிளிப் இருக்கு இல்லையா, கொண்டைக்கு போடுறது, இதுவுமே அப்படிதாங்க. அது இந்த மாதிரி குட்டி கிளிப்லாம் வந்து காணா போயிட்டே இருக்கும். அது எல்லாத்தையும் நீங்கள் இந்த மாதிரி பெல்ட்டில் வந்து சொருகி வச்சுட்டிங்கனாலே போதுங்க. இதை வந்து நமக்கு ஏற்கனவே ஹூக் மாதிரி இருக்குல்ல பெல்ட்டில், அதை ஜஸ்ட் நம்ம ஒரு ஹூக்கில் மாட்டினாலே போதும். வேறு எந்த அட்டாச்மெண்ட்ஸும் நம்ம பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஃபிட் பண்ணி வச்சுட்டு நமக்கு ரெகுலராக யூஸ் பண்ணுற இடத்துல கை கெட்டுற தூரத்தில் மாட்டி வச்சுக்கிட்டோன்னா நம்ம டெய்லியும் காலேஜ் போகிற பசங்களாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸ் போகிற லேடிஸ் எல்லாருக்குமே வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் பண்ணி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், கிளிப்ஸும் மிஸ் ஆகாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் டூ, இதுக்கு நான் வந்து கொஞ்சம் நீல சைஸில் இருக்க மாதிரி பூ குத்துற ஹேர் பின் தான் எடுத்திருக்கேன். அதிலே வந்து ரெண்டு சைஸில் வரும், குட்டியாகவும் பெருசாகவும். அந்த பூ குத்துற ஹேர் பின்னில் பெரிய சைஸ் எடுத்திருக்கேன். இதை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பெண்ட் பண்ணி ஒரு எஸ் ஹூக் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். நம்ம வந்து இந்த மெட்டல் வளையல்லாம் செய்வோம் இல்லையா, அதே மாதிரி இந்த பூக்குத்துற ஹேர் பின்லையும் சூப்பராக செய்யலாங்க. மெட்டல் வளையலில் கூட நம்ம கட் பண்ணணும், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா சுற்றில் வச்சு ஒடுக்கிற மாதிரி இருக்கும். பட் இந்த பூ குத்துற ஹேர்பின் ரொம்பவே சிம்பிள். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு ஹேர்பின் இந்த மாதிரி எடுத்து ஃபஸ்ட்டு வந்து அதை நல்லா ரெண்டாக விரிச்சுக்கோங்க. விரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக நீளமாக ஒரு பீஸ் மாதிரி கிடைக்கும். அதுக்கப்புறமா அதை எஸ் மாதிரி மேலே ஒரு சைட்லேயும் கீழே இன்னொரு சைட்லேயும் நீங்கள் வந்து வளைச்சி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு எஸ் ஷேப்பில் சூப்பரான ஒரு ஹூக் ரெடி ஆகிடும். இந்த ஹூக் வந்து நமக்கு வந்து நான் இப்போ செய்ய போகிற ஐடியான்னு இல்லை, நம்ம வீட்டில் நிறைய இடத்துல ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக நிறையா ஐட்டம்ஸ்க்கு வந்து இந்த எஸ் ஹூக்கை யூஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ நான் செய்ய போகிற ஐடியாவுக்கு எனக்கு ஒரு அஞ்சு ஹூக் தேவைப்பட்டுச்சு. நான் அஞ்சு ஹேர் பின்னில் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். நான் முதல்ல காமிச்சேன் இல்லையா, அதே பெல்ட்டு தான் இப்போ நான் செய்ய போகிறேன். இந்த ஐடியாவுக்குமே வந்து இந்த மாதிரி துணி பெல்ட் வேணாம், இந்த ஓட்டை இருக்க மாதிரி பெல்ட்டையே எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு வந்து இந்த பெல்ட்டில் வெறும் அஞ்சு ஹோல்ஸ் மட்டும்தான் இருக்குது. பட் நம்ம வேணும் அப்படின்னா அந்த பெல்ட் ஃபுல்லாக தேவைங்கிற அளவுக்கு நம்ம ஹோல்ஸ் போட்டுக்கலாம். ஜஸ்ட் ஒரு குத்தூசி இருக்கு இல்லையா, அதை ஹீட் பண்ணிட்டோ இல்லை ஜஸ்ட் அப்படியே சொருனா கூட போதும், ஈஸியாக ஹோல் விழுந்துடும். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஏற்கனவே இருக்கிற ஹோல் மாதிரியே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பட் நான் இப்போ வந்து ஜஸ்ட் வீடியோ கண்ணி அந்த அஞ்சு ஹோல்லேயே நான் உங்களுக்கு கனெக்ட் பண்ணி காமிக்க போகிறேன். இப்போ ஒவ்வொரு ஹோல்லையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா எஸ் ஹூக்கு, அதை வந்து ஒவ்வொன்றா நான் இந்த மாதிரி சொருகி விட்டுக்கிறேன். நீங்கள் சொருகிட்டு மேலே லைட்டாக டைட் பண்ணிங்கனாலே போதும், நல்லா ஸ்டிஃபாக பிடிச்சிக்கும். இது எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணதுக்கப்புறமா இந்த பெல்ட்டை அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு இடத்துல டபுள் சைட் டேப் போட்டு நீளமாக ஒட்டி விட்டுற போகிறேன். இப்போ நான் காமிக்கையில் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும், நான் அஞ்சு ஹூக் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஹோல் போட்டு ஹூக்ஸ் எக்ஸ்ட்ராவாக செஞ்சு சூப்பராக நீங்கள் ஃபுல் லென்த்தில் மாட்டிக்கலாம். இதில் இப்போ நம்ம கரண்டி மாட்டுற ஸ்டாண்டாக தான் யூஸ் பண்ண போகிறோங்க. இது கிச்சனில் ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஆர்கனைசராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து டபுள் சைட் டேப் போட்டால் விழுந்துடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே பெல்ட்டை வந்து நீங்கள் ஜன்னல் கம்பியில் கூட கிளிப்ஸ் வச்சு மேலே கனெக்ட் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட வெயிட் தாங்குங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு கார்னர் ஹூக் மாட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் த்ரீ, இதுக்கு ஒரு சாதாரண துணியில் மாதிரி வர ஒரு பெல்ட் தான் எடுத்திருக்கேன். இதுலேயுமே வந்து நமக்கு லாக் இருக்க மாதிரி பக்கல் கிடைக்கும், அதனால பிரச்சனை இல்லை. இப்போ இதை என்னவா யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து பெட்ஷீட்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, இந்த மாதிரி சுருட்டி, அதாவது இடத்த அடைச்சிட்டு இருக்கிறது கொஞ்சம் பெருசாக மொத்தமாக இருக்க பெட்ஷீட்லாம் அப்படியே சுருட்டி வச்சோம்னா அது வந்து திருப்பி திருப்பி கழண்டு வந்துகிட்டே இருக்கும். நம்ம வந்து சம்மரில் மோஸ்ட்லி இந்த மாதிரி பெட்ஷீட்லாம் எடுக்க மாட்டோம். அதனால் அதை அப்படியே ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த பெல்ட்டை நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கயிறு கட்டுறதுக்கு இல்லை ரப்பர் பேண்டை அந்த மாதிரிலாம் போடுறதுக்கு சும்மா இருக்க இந்த பெல்ட்டை யூஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பெட்ஷீட் எடுக்கிறப்போ இந்த பெல்ட்டை கழட்டி வச்சுட்டு திருப்பி நீங்கள் தாராளமாக ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. அதுலேயே நம்ம வின்டருக்குலாம் நல்ல மொத்தமான பிளாங்கெட்லாம் யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், அதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. அந்த மாதிரி பிளாங்கெட்ஸ் எல்லாமே இந்த மாதிரி பெல்ட் போட்டு நீங்கள் வந்து செக்யூர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அது வந்து சீக்கிரம் தூசி அடையாமல் இருக்கும். அதே சமயம் இடத்த அடைச்சிட்டு இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக வச்சுக்கலாங்க. இது வந்து பிளாங்கெட்ஸ்னு மட்டும் இல்லைங்க, நம்ம ஐடியாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதிகம் யூஸ் பண்ணாத பொருள் இருக்கும் இல்லையா, ஜர்க்கினாக இருக்கட்டும், இல்லை ஸ்வெட்டர், இல்லை பீரோவில் அடுக்கி வைக்கிறதே இருக்கட்டும், கொஞ்சம் மொத்தமான சாரீஸு அதெல்லாம் கூட நீங்கள் தாராளமாக இந்த மெத்தடில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஐடியாவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஐடியா நம்பர் ஃபோர், இது வந்து எல்லாருக்குமே மோஸ்ட்லி ரொம்ப தேவைப்படக்கூடிய ஒரு ஐடியாவாக தாங்க இருக்கும். என்னென்னா கட்டப்பை தான். நம்ம ட்ராவலில் போகும்போது எத்தனை லக்கேஜ் பேக் எடுத்திருந்தாலும் கண்டிப்பாக ஒரு கட்டப்பை எடுக்காமல் இருக்க மாட்டோம். இந்த கட்டப்பையில் இருக்க ஒரே டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா அதோட ஓப்பன் வந்து க்ளோஸ் பண்ண முடியாது. அதாவது ஜிப்போ இல்லை நமக்கு எதுவுமே இல்லாதனால நம்ம பஸ்லேயா இருக்கட்டும் ட்ரெயினில் இருக்கட்டும் நம்ம வச்சோன்னா அந்த கட்டப்பை சாஞ்சிச்சு அப்படின்னா போதும், எல்லாமே கீழே கொட்டிடும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து வீட்டில் ஸ்டோரேஜுக்குமே கட்டப்பை யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதாவது யூஸ் பண்ணாத பெட்ஷீட்டு பில்லோ கவர் அதெல்லாம் அடுக்கி வச்சுருப்போம். அதுவுமே அப்படி தான் ஓப்பனில் இருந்துச்சுன்னா சீக்கிரம் தூசி படிஞ்சிட்ருக்கும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு பெல்ட்டை யூஸ் பண்ணாத பெல்ட்டை இந்த மாதிரி நீங்கள் கட்டி செக்யூர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதுங்க. நீங்கள் ட்ராவல் எடுத்துகிட்டு போகும்போது அது ஹோல்ட் பண்ணுறதுக்குமே ஈஸியாக இருக்கும். ரெண்டு சைடும் நம்ம கட்டி வச்சிருக்கனால எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ஸ்டிஃபாக இருக்கும். அதே சமயம் நம்மளோட பேக் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் ஃபைவ், இதுக்கு வந்து நான் லாக் இருக்க மாதிரி ஒரு பெல்ட்டு தான் எடுத்திருக்கேன். இது வந்து துணி பெல்ட்டாக இருந்தாலும் சரி இல்லை லெதர் பெல்ட்டாக இருந்தாலும் சரி நமக்கு லாக் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதாவது நமக்கு தேவையான ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து அதை கொண்டு வந்துட்டு லாக் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஸ்டிஃபாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன் லாக் இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் முன்னாடி காமிச்ச துணி பெல்ட்ல லாக் வராது, ஜஸ்ட் கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குமே தவிர லாக் இருக்காது. அதனால தான் நான் இந்த பெல்ட்டையே எடுத்திருக்கேன். இப்போது எனக்கு தேவையான சைஸில் லாஸ்ட்டில் இருக்க ஹோலில் வந்து நான் கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வந்து இந்த ரவுண்ட் ஷேப் பத்தலை, இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா இன்னும் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு ஹோல் போட்டுட்டு கூட நீங்கள் ரவுண்டை வந்து பெருசாக்கிக்கலாம். எனக்கு இதுவே போதுமானதாக இருந்துச்சு. இப்போது அந்த பெல்ட் முடிகிற இடத்துல வந்து ஒரு கிளிப்பை இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஜன்னலில் இந்த மாதிரி ஹேங் பண்ணிக்கலாம். ஜன்னல் கம்பியாக இருக்கட்டும் இல்லை ஹூக், உங்களுக்கு எங்கே வசதியோ அந்த இடத்துல நீங்கள் வந்து ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். இதை என்னவா யூஸ் பண்ண போகிறோம்னா டவல் ஹேங்கராக தாங்க யூஸ் பண்ண போகிறோம். மெயினாக கிச்சன்லேயும் வாஷ் பேசின் பக்கத்துலேயும் நமக்கு வந்து டவல் ஹேங்கர் கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ ஜன்னல் இருந்துச்சு ஓகே, அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் ஹூக்கில் வந்து மாட்டி விட்டுக்கலாம். எஸ் ஹூக் செஞ்சு கூட மாட்டிக்கலாம். நான் முன்னாடி காமிச்ச மாதிரி இந்த மாதிரி ஒரு டவல் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைனில் வாங்குகிறோம் இல்லையா, டவலுக்குன்னே சொல்லி ஸ்டீலில் வரும் டவல் ஹேங்கர், அதுக்கு பதில் இதை வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. அது கிச்சனில் பொழுதன்னைக்கும் நமக்கு கை தொடச்சிட்டே இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஹேங்கரில் மாட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வீடியோவில் வந்து வேஸ்ட்டாக கிடக்கிற சின்ன சின்ன பெல்ட் எல்லாத்தையும் வச்சு எந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளாக ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லி தான் அஞ்சு ஐடியாஸ் காமிச்சிருந்தேன். அஞ்சு ஐடியாவில் எது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, எதை நீங்கள் ட்ரை பண்ணலான்னு இருக்கீன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.